நம்முடைய போக்கு சரியில்லாத போது நம்மை திருத்தவும் தெளிவுபடுத்தவும் யாரும் நமக்கு இல்லை என்றால் நாம் கண்மூடி கிணற்றிலே விழுகிறவர்களைப் போல நீதியை விட்டு அநீதியில் விழுந்து நம்மையும் நம்முடைய ஆத்மாவையும் இழந்து போகிற சூழ்நிலை வருகிறது. பாவம் செய்தும் தீமை செய்தும் தப்பிதங்களை செய்தும் நான் கெட்டு போகவில்லை, என் ஆத்துமா கெட்டு போகவில்லை என்று சொல்லுகிறவன் நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரம் 27இல், தன் வஸ்திரம் வேகாமல் மடியிலே எவனாவது நெருப்பை வைத்து கொள்ளக்கூடுமோ? தன் கால் சுடாமல் எவனாவது நெருப்பின் மேல் நடக்க கூடுமோ? அப்படிதான் தன்னை பாவத்திற்கு ஒப்பு கொடுத்து பாவத்தில் விழுந்து பாவத்தில் இருந்து நான் கெட்டு போகவில்லை, என் ஆத்துமா கெட்டு போகவில்லை என்றும் சொல்லக்கூடுமோ? சொல்லக்கூடாது.